ஏல, ரொம்ப பசிக்குது. ரெண்டு பேரும் இப்படியே உட்கார்ந்திருக்கிறீங்க. இப்ப என்ன பண்ண சொல்லியா? ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கேயோ சாப்பிட்டுட்டு போலாம். கடையில போய் சாப்பிடுறதுக்கு ரூபா இருக்கோ? 50 ரூபா வச்சிருக்கேன். நீ எவ்வளவு வச்சிருக்க? என்கிட்டலாம் ஒண்ணுமே இல்லல. சுபி, உன்கிட்ட இருக்குவா? என்கிட்ட எங்க ரூபா? வேணா எங்க அம்மாட்ட கேட்கலாம். கேளையில ஒரு 100 ரூபாய கேளையில வெளிய சாப்பிடியோன்னு சொல்லிட்டு. எங்க அம்மா ஏசி புடுவாவல, வீட்டுக்கு வான்னு சொல்லி அடிப்பாவ. ரூபாயெல்லாம் தரவே மாட்டாவ பாத்துக்க. மறு எப்பவுமே சாப்பிட்டது மணி 1 ஆகுது.
ஏ, என்ன நீங்க மட்டும் தான் இருக்கிறீங்க? அந்த பிள்ளைகள் எல்லாம் வந்துல எங்கம்மா?
மாமா, அவியெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாவ.
அப்படியா? நீங்க சாப்பிட்டுருக்க மாட்டீங்களா?
ஆமா, சாப்பிடல.
கடையில சாப்பிடுங்கம்மா. இங்க நம்ம ஊருக்குள்ளே ஒரு ஹோட்டல் இருக்கு பாத்துக்க, தெரிஞ்ச ஹோட்டல் தான். முத்துப்பாண்டியன்ல இருந்து அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி மூணு சாப்பாடு சாப்பிடுங்க, நான் பிறகு ரூபா கொடுத்துடுவேன். ஏ சுபி, உன்னையும் சேர்த்து தான் சொல்லியே.
ஆ, சரி மாமா. ஹோட்டல் பேர் என்னது?
ருசி உணவகம்னு போட்டிருக்கும் பாத்துக்க.
அப்படியா? சரி மாமா, நான் பாத்துக்கிட்டேன்.
போய் சாப்பிடுங்க போங்க.
நீங்க எங்க மாமா போறீங்க?
நான் அந்த லட்டு வேலை கொண்டு கொடுக்கணுமா, கூட போயிட்டு வரேன். உங்க பெரியம்மா மாதிரி பூமாரிக்கு அம்மா எல்லாரும் வராவ.
நாங்களும் ஹெல்ப் பண்ண வரட்டுமா?
இதுல என்னத்த ஹெல்ப் இருக்குது? வரவி போறவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். இதுக்கு இத்தனை பேர் எதுக்கு? நீங்க போய் சாப்பிடுங்க மக்கா, போங்க.
ஆ, சரி மாமா. இல்ல, இதெல்லாம் கனவா நனவா? இந்த மாமா பேசவே மாட்டாவ. ஆமா, வீட்டுக்கு வந்தா கூட மூஞ்சி தூக்கிட்டு தான் இருப்பான்னு சொல்லிருக்கால. ஆமா ஆமா. என்னல அவியெல்லாம் கூப்பிட்டு பேசியவ? என்னன்னு தெரியல. அதுவும் போய் சாப்பிடலாம் போங்கன்னு சொல்லியாவல, இப்படி மாறிட்டாவல. ஏலே, பூமாரி மார்க் எடுத்த சந்தோஷத்துல அப்படி பேசியவன்னு நினைக்கேன். ஆமா ஆமா. சரி, எது எப்படியோ நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு இப்ப வழி கிடைச்சிட்டல. ஆமா, அந்த ஹோட்டல் எங்க இருக்குன்னு தேடி போய் சாப்பிட்டுட்டு வருவோம் சீக்கிரம். நேரா மாதிரி ஸ்கூலுக்கு போயிடலாம். ஆ, சரி, வாங்க போவோம். உங்க அம்மிட்ட சொல்லலையா? இல்ல, நான் ஸ்கூலுக்கு போறேன்னு அவளுக்கு தெரியும். அவிய வீட்டுக்கு போறாங்க. அப்படியா? அப்ப அவிய பள்ளியிடத்து வரலையோ? வரல வரல. பூமாரிக்கு அம்மா, பூமாரிக்கு அப்பா, மாதிரி அவ, மாதிரி நம்ம, இவ்வளவு பேர் தான் போறோம். வேற உள்ள நிறைய பேர் இருக்காவ, அவியல வரலையோ? அவியெல்லாம் எதுக்குல வரணும்? வர மாட்டாவ யாரும். சரி, அப்ப வா போவோம். ஏல எந்தி, வயசான கிழவி மாதிரி உட்கார்ந்திருப்பா.
என்ன மக்கா, சாப்பிட போறீங்களோ?
ஆமா மாமா, சாப்பிட்டுட்டு வந்துறியோ, பசிக்குது.
ஆட்டு மக்கா, போங்க போங்க. முத்துப்பாண்டி பேர சொல்லுங்க.
ஆ, சரி மாமா, ஒரே ஒரு டவுட். கடைக்கு இந்த பக்கம் போகணுமா, இல்லனா இந்த பக்கமா போகணுமா?
கிழக்கு பக்கமா போங்க.
கிழக்கையா? சரி சரி. ஏல ஜெகி, கிழக்கு பக்கம்னா எந்த பக்கம்ல? எனக்கு ஒரு பக்கமும் தெரியாது. ஏல, எனக்கும் தெரியாது. வலது இடதுன்னு சொன்னா கூட சாப்பிட்டு எதுன்னு சொல்லி வச்சு பார்த்து போயிடலாம். இங்க கிழக்க மேற்கண்டுல அடக்காவ. ஜெகி, உனக்கும் தெரியாதோ? ஆமால தெரியாது. உங்களுக்கே தெரியல, நீங்களாம் பெரிய படிப்பாளில்வ, எனக்கு எப்படி தெரியும்?
என்ன மக்கா, போகலையா?
போனு மாமா, கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம்.
சரிம்மா, சரி. அசைவ சாப்பாடுலாம் உண்டு, வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ஒண்ணும் கூச்சப்படாம சாப்பிடுங்க நமக்கா.
ஆ, ஆட்டு மாமா. என்னல சாப்பிட்டதுக்கு முதல்ல போக தெரியணும்ல. நம்மளுக்கு எங்க இருக்குன்னே தெரியல, எப்படி போய் சாப்பிடுறது? சரி, கேட்டுருவோமா? கேட்டா அசிங்கமா இருக்கும்ல. ஆமா, என்ன செய்ய? போன்ல ஏதாவது போட்டு பார்த்தா வருமா? போன்ல எப்படி இங்க இருக்க டைரக்ஷன் வரும்? எல்லாம் மேப்ல போடு. ஆமா, நல்ல ஐடியா பாத்தியா? மேப்ல போட்டு அது வாக்கிங் கொடுத்தா நம்ம எந்த பக்கம் போகணும்னு காமிக்கும்ல, அப்படி போயிருவோம். ஆமா, அந்த ஹோட்டல் பேரை போடு. ஏ மக்கா, என்ன எல்லாரும் இங்க வந்து நிக்க மாதிரி இருக்குவே?
சாப்பிட போறதுக்கு நிக்காம நீ வீட்டுல ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டால, அதான் இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட சொல்லியும் பிள்ளைகள.
அப்படியா? சாப்பிட்டது சரிதான், நீங்க ரூபா கொடுத்துருங்க.
ஆமா, நான் அப்படிதாம்மா சொல்லியிருக்கேன்.
ஆ, கிளம்புவோமா?
ஆ, பைக்ல வை.
ஆ, சரிங்க. முதல்ல எங்கங்க போகணும்?
முதல்ல கிழக்க போவோம். நீ ராணிக்கா கூட நடந்து வா, நான் பைக்ல வாரேன்.
ஆ, சரிங்க, நாங்க நடந்தே வாரோம். நீங்க பைக்ல கொண்டு வாரேன்னு சொன்னதே பெருசு. இதுல வேற நானும் அவியலும் எங்க இருக்குதுக்கு இதுல?
நீ மட்டுமே ஏத்திக்கிடலாம், அவியல் இருக்காவில்ல மாதிரி பாவம் ஒத்தையில நடந்து வரணும், அதான் சொன்னேன்.
ஆ, சரிங்க, ஒண்ணும் இல்ல. ராணிக்கா, கிழக்கதான் அப்படியே போங்க. ஏல, கிழக்கதான் அந்த பக்கம் தான்ல. ஆமா, என்ன போறவல்ல? ஆமா. சரி, ஏல, அஜய் போ. எக்க, இந்த சரளா கிட்ட கேட்டு பாருங்க அக்கா. நான் கேக்கேன். பெரியம்மா, ஏ ராணியா, இது யார் பக்கத்துல? லட்சுமி தானே? ஆமா, ஆமா, லட்சுமி தான். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? நான் சௌக்கியமா இருக்கேம்மா. என்ன இந்த பக்கம்? லட்சுமிக்கு மவ 12ஆப்புல நல்ல மார்க் எடுத்திருக்கா. மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் எடுத்ததுக்கு லட்டு கொடுக்க போறோம். உங்க வீட்டுக்கிட்ட நின்னு எல்லாருக்கும் கொடுக்கட்டுமா? அப்படியா? கொடுங்கம்மா, அதுக்கு என்ன இருக்கு? பிள்ளை இங்க வரலையா? அவ வீட்ல இருக்கா, நாங்க குடுத்துட்டு போலான்னு வந்தோம். எனக்கு தாங்க அப்போ. இருங்க அத்தை, இப்ப எடுத்துட்டு வந்துருவாவ. எங்க இங்க கொண்டாங்க? ஓ, பைக்ல வருவோ? ஆமா, ஆமா, 500 லட்டு கிட்ட இருந்துச்சு, அதான் பைக்ல கொண்டாரவ. 500 லட்டு வாங்கிட்டீங்களா? நாங்க வாங்கல, அந்த மலர் பேக்கரி இருக்குல, அந்த ஓனர் தான் அந்த பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்குன்னு 500 லட்டு ஃப்ரீயா கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் கொண்டு வந்தோம். அப்படியா? ஆமா, ஆமா.
என்ன, இங்க வச்சு குடுத்துடலாமா?
ஆமாங்க, சரளா தான் சரின்னு சொல்லியிருக்காவ.
சரி, சரி.
என்ன, முதல்ல அத்தைக்கு எடுத்து ஒண்ணு கொடுக்கேன்.
குடு, குடு ராணி, எடுத்து குடு.
ரெண்டு தாம்மா என் மவனுக்கும். ஆ, தாரேன். இந்தாங்க அத்தை. நன்றி, நன்றிம்மா. ஆ, இருக்கட்டும்.
லட்சுமி, அப்படியே எடுத்து குடு.
ஆ, இந்த வாரேன். முட்டை, முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. ஒரு முட்டை 15 ரூபா. வள்ளியக்கா, யாரு நம்ம லட்சுமி? ஆள் அடையாளமே தெரியலையே. பட்டெல்லாம் கட்டியாச்சு, எங்கம்மா போறா? பூமாரிக்கு பள்ளியிடத்துக்கு போறதுக்குக்கா. பூமாரி நல்ல மார்க் எடுத்திருக்காள. ஆமா, கேள்விப்பட்டேனே, உன் புருஷன்ட்ட கேக்க ஒண்ணும் தெரியலன்ட்டான் பாத்துக்க. ஆமா, அதான் நீங்க தானே சொன்னீங்களா? ஆமா, ரெண்டு அறுப்பு கொடுத்து தான் விட்டேன். அதை சொன்னானே. அறுப்பு கொடுத்தீங்களா? அதெல்லாம் தெரியாது. நான் அவியல் அங்கதான் நிக்காவ பாருங்க. ஆமா, பரவாயில்லையே, நல்லா மாறிட்டாவக்க. அடியம்மா, இன்னும் குடிக்காம இருந்தா பரவாயில்ல. இது என்ன லட்டா? ஆமா, நல்ல மார்க் எடுத்திருக்கால, அதுக்கு தந்தாங்க. ஆ, கொண்டா, கொண்டா. காய்கறி எல்லாம் வித்துட்டு இப்ப முட்டை விக்க போயாச்சோ? ஆமாம்மா, காயெல்லாம் முதல்ல வித்துட்டு பாத்துக்க. இது நம்ம கோழையில உள்ள முட்டை. அதான் சரி, எல்லாத்தையும் கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம்னு அப்படியே வாரேன் தெருவுல. சரிக்கா, அப்ப பாருங்க, நான் போய் எல்லாருக்கும் கொடுக்கேன். ஆ சரிம்மா, பிள்ளை இன்னும் நல்லா வருவா, மனசார வாழ்த்தியே. ஆ சரிக்கா. வேற என்ன வாரவுல ரெண்டு மூணு பேரு போய் எடுத்துட்டு வருவோம் லட்ட. வளர்மதி அக்கா.
என்ன லட்சுமி, லட்டையும் கையுமா ரோட்ல நின்னுட்டு இருக்கீங்க எல்லாரும்?
அக்கா, பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கா, அதுக்குதான்.
ஆண்டி, எத்தனை மார்க் எடுத்திருக்கா?
592 எடுத்திருக்கா கனகா.
அவ்வளவு எடுத்திருக்காளா? பரவாயில்லையே. ஏட்டி, இப்பமெல்லாம் 600க்கா பரீட்சை? நீ எழுதும் போதெல்லாம் 1200க்கு தானே எழுதுனா? ஆமா ஆமாமா, 600க்கு மாத்தியே 3-4 வருஷம் ஆயிட்டு. நான் 12th முடிச்சுதான் 7 வருஷம் ஆகுவ. ஆமா பாத்தியா, 1200க்குங்கும் போது நல்லா இருந்துச்சு. இது 600க்குங்கும் போது எனக்கு ஒண்ணும் புரியல பாத்துக்கும் போது அவ சொல்லும் போது. ஏமா, 600க்கு 592 எடுத்திருக்கா. 8 மார்க் தான் உள்ளதுலே குறைவு.
அவ தான் மாவட்டத்திலே முதல்ல வந்திருக்கா, அதுக்கு தான் லட்டு கொடுக்க வந்தோம். இந்தாங்கம்மா, வாங்கிக்கோங்க.
Thank you, aunty.
ஆ சரிம்மா. லட்டு வாங்கலையோ? லட்டு, லட்டு.
என்ன எத்தி, லட்டெல்லாம் தலையில தூக்கி வச்ச மாதிரி இருக்குது? விக்கிறதுக்கு கொண்டு போவலா இருக்கும்ல?
இல்ல மக்கா, ஃப்ரீயா குடுக்கிறதுக்கு தான். இந்தாங்க, எடுத்துக்கிடுங்க.
எதுக்கு இது?
பூமாரி இருக்கல்லம்மா, அவ நல்ல மார்க் எடுத்திருக்கா பாத்துக்க. நம்ம மாவட்டத்திலே முதல்ல வந்திருக்கா.
ஓ, அதுக்கா?
ஆமா ஆமா, எடுத்துக்கிடுங்கம்மா.
ஆ, எடுத்துக்கிடியோம். எத்தனை எடுக்கணும்?
எத்தனை வேணாலும் எடுங்க, வேற ஆள்களுக்கு வேணும் பார்த்து எடுங்க.
ரெண்டு எடுத்துக்கிடியே.
ஆ சரிம்மா, எடுத்துக்க.
எல்லாம் அங்கே உங்க மாமியாரு எங்க? அண்ணன் அந்த தெருவுல லட்டு வச்சுட்டு நிக்காவ பாரு. லே, ஆமா ஆமா, வா போவோம். அவியல பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. போ, போய் பேசு.
யார் இது?
ஆண்டி, நல்லா இருக்கீங்களா?
எப்ப நீயா? நல்லா இருக்கிறியா இப்போ?
ஆ, நல்லா இருக்கேன்.
என்ன இந்த பக்கம் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்தியா?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு உங்க ஊர் தானே, அடிக்கடி இந்த வழியா வருவேன் போவேன். என்ன லட்டெல்லாம் தூக்கி வச்சுட்டு நிக்க மாதிரி இருக்குது?
அது ஒண்ணும் இல்லப்போ, என் ஃப்ரெண்டோட பிள்ளை 12ஆப்ல மொத மார்க் எடுத்திருக்கா, மாவட்டத்திலே ஃபர்ஸ்ட். இனிதான் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வாரம் பாருங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு தான் லட்டு கொடுக்கிறதுக்கு அவ ஒரு கரையில கொடுக்க, நான் ஒரு கரையில கொடுத்துட்டு இருக்கேன்.
எங்களுக்கு கிடையாதா?
உங்களுக்கு இல்லாம உண்டா? எடுத்துக்கிடுங்கப்பா.
இல்ல இல்ல, பரவாயில்ல ஆண்டி, சும்மா விளையாண்டேன். வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
சந்தியா நல்லா இருக்கா. என்ன, இப்ப எத்தனாவது வருஷம் படிக்கா?
அவ்வளவுதான், இனி ஃபைனல் இயர். நான் சந்தியால கேட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டேன்.
சரி, நீ என்னத்தி கேட்கான்னு தெரியும் போ. உங்க வீட்ல அம்மா அப்பா அக்கா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க. அக்கா இப்ப சென்னைக்கு வந்துட்டா.
அப்படியா? வெளிநாட்டுல இல்லையா?
ஆமா ஆமா, இல்ல, அம்மா வந்துட்டாங்க.
ஆமா, புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் இருந்தா நல்லாயா இருக்கும். சேர்ந்து இருக்கட்டு. சிந்து என்னைக்காவது போய் பாத்தியா?
ஒருக்கா பேபி பிறந்தப்புறம் போய் பார்த்தோம், அதுக்கப்புறம் இன்னும் போய் பார்க்கல.
சரி, பொண்ணு எல்லாத்தையும் எடுத்துக்க.
ஐயோ ஆண்டி, பரவாயில்ல.
எடுத்துக்கடை, எல்லாருக்கும் கொடுத்து தீக்கணும் சீக்கிரம்.
சரி, அப்போ ஒரு 10 போல எடுத்துக்கிட்டா? ஆமால, எடு.
எடுங்க, எத்தனை வேணுமோ எடுங்க.
சும்மா சொன்னேன், ஒண்ணு போதும். எலினா.
என்ன அம்மா இங்க நின்னுட்டு இருக்கவ? எக்க.
லே, அங்கே இரு. பாத்தேன் பாத்தேன்.
ஹாய், எப்படி இருக்கா?
ஆ, சூப்பர்.
எட்டி, என்ன வீட்டுக்கு போற? ஆமா, உன் வீட்ல போய் ஒரு 5 நிமிஷம் இருந்தோம்.
மாறி போர் அடிச்சிட்டு சரி அப்படியே போவோம்னு போறேன் பாத்துக்க. நிறைய வேலை கிடக்குது.
ஆன்ட்டி மாதிரியே அவங்களும் இருக்காங்க.
எப்ப, அது என் தங்கச்சி.
ஓ, நீங்க ரெண்டு பிள்ளைகளா?
ஆமா, ஆமாப்பா.
Okay, okay aunty.
அப்ப சரி கிளம்பு. சந்தியா, நீ எங்க போற? சித்திய பஸ் ஸ்டாப்ல கொண்டு விட போறேம்மா. நான் தான் கூப்பிட்டேன், கொஞ்சம் வழி துணைக்கு வாமக்கான்னு. சரி போயிட்டு வாங்க, போங்க. என்ன, நிறைய லட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்? இல்ல, இந்த ஒரு பாக்ஸ்ல இருக்கிறத இதை கொடுத்துட்டா முடிஞ்சிரும். ஆ சரிம்மா. உன் ஃப்ரெண்டு நிக்க பாத்தியா? ஆ பாத்தேன் பாத்தேன். ஏம்டி சண்டையா? பேச மாட்டேக்கா? சண்டைல ஒண்ணு இல்லம்மா. எப்படி இருக்கா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன். ரொம்ப வர்றது இல்ல எங்கேயும் வெளியே. இப்போ ஒரு 15 டேஸ் லீவ் விட்டுருக்காங்கல்ல, அதனால தான் வந்தேன்.
ஓகே ஓகே. செமஸ்டர் எக்ஸாம்ல நல்லா பண்ணிருக்கியா?
ஆ, ஏதோ எழுதிருக்கேன், பாஸ் ஆயிருவேன்னு நினைக்கேன்.
ஆ சரி சரி. யாரும்மா இது, உங்க காலேஜா? இல்ல சித்தி, தெரிஞ்ச ஃப்ரெண்டு. ஆ ஆட்டுமா. நம்ம போவோம் மக்கா, இப்போ ஒரு பஸ் வரும். ஆ போவோம் சித்தி. எம்மா போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வரேன்னு. ஆட்டுமாக்கா போ. பாய்.
ஓகே சந்தியா.
பெரியம்மா போயிட்டு வரோம். ஆட்டுமாக்கா பாத்து போங்க. ஆ சரிப்பா, நான் அப்படியே அந்த தெருவுல கொண்டு கொடுக்கேன். நீ இப்போ உங்க வீட்டுக்கு போற?
இல்ல, சும்மா வெளியே சுத்த போறோம். கிரிக்கெட் விளையாடுவோம் போய்.
ஆட்டுமாக்கா போங்க.
லே மச்சி, செம்ம ஹாப்பியா இருப்பான்ல. ஆமா மாதிரி இருக்காதல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இந்த சந்தோஷத்தை கொண்டாட ஐஸ்கிரீம் சாப்பிட போமா? வாங்கிதா, உன் ரூபாயில வாங்கி தந்தானா எதுனாலும் நான் சாப்பிட ரெடியா தான் இருக்கேன். சரி வா, அப்ப போவோம். ராகுல கூப்பிடணுமா? ஆ கூப்பிடு கூப்பிடு. சரி மச்சான், நீ அப்படியே ஓட்டு, நான் அந்தல போன் அடிச்சு சொல்லி.
எல்லாம் எவ்வளவு நாள் கழிச்சு நம்ம பல்லடத்துக்கு வந்திருக்கோம் பாத்தியா? ஆமால, இங்க எவ்வளவு நினைவுகள் இருக்கு பாத்தியா? இனி இங்க படிக்க முடியாதுன்னு நினைச்சாலே ரொம்ப வருத்தமா இருக்கு. பல்லடத்துக்கு வரும்போது எப்ப முடியும்னு இருக்கும். இப்போ வந்த உடனே ஒரு மாதிரி இருக்குல்ல மனசுல. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு மாதிரி. பேசாம சின்ன பிள்ளைகளாயே இருந்திருக்க மாட்டோமான்னு இருக்குல்ல. என்னெல்லாம் செய்ய முடியும், படிச்சு முடிச்சாச்சு, இனி அவ்வளவுதான்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணம் நினைக்கின்றதா?
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணம் நினைக்கின்றது. இவனும் அங்க நிக்கணும் ஒரு லட்சுமியா?
ஆமா, ஏலே. ஆ? என்னடி யோசிச்சுட்டு நிக்கிறீங்க? ஒரு மாதிரி சோகமா இருக்க மாதிரி இருக்குது, எல்லாரும் மூஞ்சி வாடி போய். ஒண்ணும் இல்ல தே, பல்லடத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்ல, அதான் இங்கேயே இருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆமா, பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதெல்லாம் ஏன் போகணும்னு இருக்கும் உங்களுக்கு. முடிச்ச அப்புறம் இங்க படிக்கணும் போல இருக்கும். இனியெல்லாம் வந்தாலும் யாரும் சேர்த்துக்கிட மாட்டாங்களே.
இங்க வெளிய கிரவுண்ட்ல வேணா விளையாடிட்டு போலாம்.
அப்படி எங்க மாமா இனி வர முடியும்? காலேஜுக்கு அங்க இங்கன்னு போயிருவோம்.
ஆமா, பிள்ளைகள் பாவம் தான். ஆறாப்புல இருந்து இங்க படிச்சிருப்பியோ?
இல்ல, ஒன்னாப்புல இருந்து இங்கதான்.
மூணு பேருமே அப்படியா?
இல்ல, நான் ஆறாப்புல வந்தேன். நான் மூணாம் கிளாஸ்ல வந்தேன்.
அப்ப சுபிக்கு தான் நிறைய வருஷமா?
ஆமா மாமா, வீட்ல இருக்கறத விட பள்ளிக்கூடத்துல தானே நம்ம நிறைய நேரம் இருக்கோம்.
ஆமா ஆமா.
பூமாரி எங்க?
அவள அவிய டீச்சர் கூட்டிட்டு போயிருக்காவ. அவளும் மாதிரி இன்னொரு பிள்ளையும் மார்க் எடுத்திருக்கல, அந்த பிள்ளையும் வந்திருக்கு.
அப்ப இப்பவுமே பேட்டி கொடுக்க போறாங்களோ? நீங்க போகலையா?
வேட்டி இன்னும் கொடுக்க போகல. ஆள்வெல்லாம் மைக்கு தீட்டுங்க உட்கார்ந்துருக்காவ. கொஞ்சம் இருங்க வாரோம்னு சொன்னவங்க உங்களை காணலேன்னு இங்க மரம் வந்தோம்.
வாங்க மக்கா, அங்க போவோம். ஆ சரி டீச்சர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி மக்கா இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ, நல்லா இருக்கோம் டீச்சர். எப்படி ரொம்ப பதட்டமா இருக்குவா? என்ன டீச்சர் கேப்பாங்க, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஐயா, முதல்ல ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டேன். எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா உங்களை நினைச்சு. உங்களால என்னையும் சார் அவ்வளவு பாராட்டியவ பிரின்சிபல் சார். அப்படியா டீச்சர், நீங்க நல்லா சொல்லி தந்தீங்களா? சொல்லி தந்தாலும் படிக்கணும்ல மக்கா. ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்கிறீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். மார்க் பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு? எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட எடுத்திருக்கலாமோன்னு தோணுச்சு டீச்சர். ஃபர்ஸ்ட் மாரி மாவட்டத்துல முதல்னு சொன்னோன்னு சரின்னு ஆயிட்டேன். கூட எடுத்திருக்கலாம்னா எவ்வளவு எடுத்திருக்கணும்னு நினைச்சா? இல்ல, ஒரு 596ஆவது எடுத்தா அதுக்கு பிறகு காலேஜ் படிப்பெல்லாம் அரசாங்கம் பார்த்துக்கிடும்ல அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அம்மா அப்பா எல்லாம் அவ்வளவு கெட்ட முடியாதுல. ஓ, அப்படி நினைச்சியோ? மாரி ஃபர்ஸ்ட்னு உங்க அம்மிட்ட சொன்னோன்னு தான் சந்தோஷப்பட்டியோ? ஆமா ஆமா. மீனா, உனக்கு எப்படி? ஃபர்ஸ்ட் ஹாப்பியா தான் இருந்தேன் டீச்சர். பூமாரி ஃபர்ஸ்ட்னு சொன்னோனே எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு, நம்ம எடுக்க முடியலையேன்னு. அப்படியா? சரி சரி, போட்டியெல்லாம் வரதான் செய்யும். அதனால ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு வந்துட்டீங்களா? ஆமா டீச்சர். சரி சரி, இன்டர்வியூல என்னதாவது கேட்டா கரெக்டா பதில் சொல்லணும். அது இதுன்னு வளவளன்னு பேசிட்டு இருக்க கூடாதுன்னு கேட்கறதுக்கு மட்டும் சொல்லுங்க. ஆ சரி டீச்சர். ட்ரெஸ்லாம் ரெண்டு பேருக்கும் சூப்பரா இருக்குது. ஆ thank you. சரி, வெளிய வெயிட் பண்றாங்க, பேட்டி கொடுக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் பூமாரி போ. ஆ, அம்மா பாலா அவில வர சொல்லு, வெளிய தானே நிக்காங்க. ஆமா, சுபி, மரி, அஜய், ஜெகன் எல்லாரும் வந்திருக்காங்க டீச்சர். அவில அப்படி பின்னாடி நிக்க சொல்லு. ஆ சரி டீச்சர். மீனா ஃபர்ஸ்ட் போயிட்டு வரேன். ஆ போ போ. டீச்சர் நீங்க வரலையா? நான் எதுக்குமா, வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்க. ஐயோ வாங்க டீச்சர், நீங்க சொல்லி தராம நாங்க இவ்ளோ மார்க் எப்படி எடுத்திருக்க முடியும்? நீங்க ஒவ்வொரு நாள் எங்களுக்கு ஸ்டடி வச்சு எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல எல்லாம் வெயிட் பண்ணி இருந்து எவ்வளவு நடத்தி தந்தீங்க. அதனால தான் நல்லா படிக்க முடிஞ்சுச்சு. வாங்க ப்ளீஸ். வரணுமா? ஆமா டீச்சர், வாங்க. சரிம்மா போ வாரேன். ஆ thank you teacher. பூமாரினா பூமாரி தான், எவ்வளவு நல்ல மனசு. மீனா, உங்க வீட்ல இருந்து யாரெல்லாம் வந்திருக்காவ? நானும் அம்மாவும் மட்டும்தான் டீச்சர். ஓகே ஓகே, அம்மா வந்து ரூம்ல கூட்டி வச்சுட்டு உட்காரு, நான் போயிட்டு வரேன். ஆ ஓகே.